கேரளாவுடைய திருச்சூர் மாவட்டத்துல பசுமையால சூழப்பட்ட கிரிக்கெட் மைதானம் இப்போ இணையத்துல வைரலா மாறி இருக்குங்க. அடர்ந்த காட்டுக்கு நடுவுல அழகான கிரிக்கெட் மைதானத்தை யாரு கட்டியிருப்பாங்க அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. ட்ரோன் கேமரா காட்சிகளை பார்க்கும்போது இந்த பிட்ச் அமேசானின் மழைக்காடுகளுக்கு நடுவுல இருக்கிற மாதிரி தோணும். சாலக்குடி வனச்சரகத்துக்குட்பட்ட ஹாரிசன் மலையாள தோட்டத்துக்குள்ளதான் இந்த மைதானம் இருக்குங்க. அடர்ந்த வனப்பகுதிக்குள்ள இருந்தாலும் இங்க போய் யார் வேணும்னாலும் கிரிக்கெட் விளையாடலாம். இந்த மைதானத்தை நிர்வகிச்சுட்டு வரக்கூடிய ஜலீல் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்க எந்த டீம் வேணும்னாலும் கிரிக்கெட் விளையாடலாம், நாங்களே கூட ஆப்போசிட் டீம்ல தயார் பண்ணிட்டு தான் இருக்கோம். ரொம்ப பெரிய டோர்னமெண்ட் கூட நடத்தலாங்க. அடிக்கடி யானைகள் வரும், இதனால காட்டுக்குள்ள தேவையில்லாம போகக்கூடாது. மத்தபடி இங்க வந்து விளையாட யாருக்கும் தடை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரீசெண்டா இந்த கிரவுண்டுடைய ட்ரோன் வீடியோ இணையத்துல வைரல் ஆகியிருக்கு. இயற்கை அழகு மற்றும் உள்ளூர் விளையாட்டுகளின் தனித்துவமாகவும் இருக்கு. புல்தரை மைதானம் அடர்ந்த காடுகள் மற்றும் குறுகிய பாதைகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு விளையாட்டு மைதானத்தை விட வெப்பமண்டல காடு போல இருக்கு. கேரளா அதோடைய இயற்கை அழகுக்காக கடவுளின் சொந்த நாடு அப்படின்னு அழைக்கப்படுறோம். இந்த இயற்கை எழில் சூழ்ந்த கிரிக்கெட் மைதானம் அந்த அழகுக்கு இன்னும் அழகு சேர்க்குது. இந்த வீடியோ ஏற்கனவே 51 மில்லியனுக்கும் அதிகமான பார்வைகளையும் 5.5 மில்லியனுக்கும் அதிகமான லைக்குகளை.